அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு அரை லிட்டர் பாலை வச்சு எக் மலாய் குருமா செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு வெங்காயத்தை ரஃபா சாப் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு ஏழு பேர் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். முட்டையை ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சைடில் ஒரு அகலமான கடாயில் நூறு கிராம் ஆயில் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷு சப்பாத்தி, பரோட்டா, தோசைக்கெல்லாம் செம்மையான காம்பினேஷனுங்க. ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. பால் எவ்வளோ சேர்த்தோமோ அதே அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. கூடவே கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெப்பர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் மசாலா இல்லைங்க இதில். இந்த டிஷ் இந்த டிஷ்ஷு சப்பாத்தி பரோட்டாக்கு செம்மையான காம்பினேஷன். நான்கும் செம்மையாக இருக்கும், ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். நல்லா கொதிக்கும் போது உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட ஆட் பண்ணலாம், செம்ம ரிச்சாக இருக்கும். நான் இது தெரியாமல் மூடி மூடிட்டேங்க, ஃபுல்லாக கொதிச்சிருச்சு. நான் செஞ்ச தப்ப நீங்கள் செஞ்சிடாதீங்க. பாருங்க, நான் இன்னைக்கு ஒரு பத்து முட்டை எடுத்திருக்கேன். இப்படி ரெண்டா ரெண்டு பாதியாக கட் பண்ணி உள்ளே பொறுமையாக சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்த உடனே ஃப்ரெஷ் க்ரீமு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. Egg Malai Kurma ready. செம்ம குவிக் அண்ட் ரிச் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.